சாஸ்திரியார் வந்துட்டாரு.
சாஸ்திரியாரு பிச்சிருவாரு.
அப்பா, கோர்ட்லயே கேஸுக்கான எல்லா எவிடன்ஸும் கொடுத்துருக்கா, சாட்சியும் கொண்டு வந்து நிறுத்திருக்கா. அதை மட்டும் பேசுங்க, வழக்கம் போல கண்டதை பேசி கெடுத்துறாதீங்க.
சத்தியம் பண்ணிட்டியா?
எல்லாம் பண்ணிட்டுங்க சார்.
அப்புறம் என்ன, ஆரம்பிச்சிருவோய்.
என் பேர் ராமசாமி. நான் தான் மந்திரி அம்சவல்லி வீட்டோட செக்யூரிட்டி. வழக்கமா மந்திரி அம்மா படுத்துக்கு அப்புறம் எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க என்னை தவிர்த்து. நான் பக்கத்து தெருவில் இருக்கிற கடையில போய் டீ குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடணும். ஆனா அன்னைக்குன்னு பாருங்க சாமி, அங்க கெட்ட நேரம் பழைய தோசை அங்க இருந்தானு. அவன் தண்ணி போடலாம் நானு. அப்புறம் சரின்ட்டு ஆரம்பிச்சோங்க சாமி. அது இருக்க இருக்க தண்ணி எங்களை போட்டுருச்சுங்க சாமி. அதுல நேரம் போனதே தெரியலைங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு திரும்பி வந்து பார்த்தா வீடெல்லாம் தரமட்டமாய் கிடக்குது. மப்பிள என்ன ஏதுன்னு யோசனை பண்றதுக்குள்ள போலீஸ் வந்துருச்சுங்க. அப்புறம் தான் என்ன ஏதுன்னு எல்லாமே உங்களுக்கே தெரியுமா சாமி.
போதும் போ. கணம் கோட்டார் அவர்களே, குற்றவாளி கூண்டுல நின்னுட்டு இருக்கானே அம்பி எடிசன், அவனுக்கும் இறந்து போன மந்திரி அம்சவல்லிக்கு தகராறு இருந்ததா ஒத்துண்டுட்டான். அதனால மந்திரியோட ஆட்கள் இவ வர்ற குடிசை பகுதிக்கு நெருப்பு வச்சுட்டான். கோபம் வந்த எடிசன் ரோடு ரோட்ல ஓட்டிட்டு போய் மந்திரியோட வீட்டை இடிச்சு தரமட்டமாக்குனதையும் ஒத்துண்டுட்டான். ஆனா பாருங்க, இதையெல்லாம் ஒத்துண்டுட்ட அம்பி எடிசன் ரோடு ரோலரை ஏத்தி மந்திரியை கொலை பண்ணதை மட்டும் ஒத்துக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். படாது, அடம் பிடிக்கப்படாது. இது எப்படி இருக்கிறதுன்னா, பந்தியில இலைய போட்டதையும் அந்த இலையில சாதத்தை போட்டதையும் அந்த சாதத்துல சாம்பார் விட்டதையும் அதை நன்னா உரண்டு பிடிச்சு வாய்க்கிட்டு எடுத்துட்டு போனதையும் ஒத்துண்டுட்ட ஒருத்தன் அந்த சாதத்தை சாப்பிட்டதை மட்டும் ஒத்துக்காத மாதிரி இருக்கிறது. செத்து போன பொம்பனாட்டி ரத்தத்துல தூக்க மாத்திரையோ மது போன்ற போதை வஸ்துகளோ கிடையாது. இதை நான் சொல்ல, பிரேத பரிசோதனை பண்ண டாக்டர் சர்டிபிகேட் சொல்றது. அப்படி ஏதாவது இருந்திருந்தாலாவது வீட்டை இடிக்க போனா கீழே கிடந்த பெண் மந்திரி மேல தெரியாதனமா ஏத்திட்டேன்னு சொல்லலாம். No no chance. இவாள மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் விடுதலை கிடைச்சா போலீஸ்காரன் போடுற காக்கி சட்டைக்கும் நம்ம கோர்ட்ல போடுற இந்த கருப்பு அங்கிக்கும் லோகத்துல மரியாதையே இல்லாம போயிடும். அதனால குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் எடிசனுக்கு அதிகபட்ச தண்டனையான தூக்கு தண்டனையை வழங்கும்படி கணம் கோட்டார் அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Yes mister Sastriyar.
No question.
இது ஆத்துல இருந்தே சொல்லியிருக்கலாம்.
The case is adjourned.
டேய் மண்டையா நில்றா.
ஐயோ, அன்னைக்கு பிச்சாரே, தெரியலையே.
எங்கடா பிச்சாரு? இன்னைக்கு ஏன்டா பிக்கல? போடா போய் பிக்க சொல்றா. கால் எடுத்து நீ மூச்சு கட்டி ஆட்டி பாடுவா ராஸ்கல். இனிமே உன்னை கோர்ட் பக்கமே பார்க்க கூடாது. ஓடு நாயே.
Road roller good condition புதுசு, கிழவி பேட் கண்டிஷன் பழசு, டிரைவருக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். டேய் போடா, லைசன்ஸ் காட்டுறா. ஸ்டார்ட். மேல ஏத்துறா. ரோட் ரோலரை ஏத்தி ஒருத்தர் கொலை பண்ண முடியுமோ?
சத்தியமா முடியாது மீனாட்சி.
ஓடினாலும் முடியாது, நடந்தாலும் முடியாது. லாரி மாதிரி வேகமா போற வாகனமா இருந்தா ரோட்ல போற யாரோ ஒருத்தர் மேல சுலபமா ஏத்தி கொலை பண்ணலாம். லோகத்திலேயே ரொம்ப மெதுவா போற வாகனம் ரோட் ரோலர். அதுவும் வீட்டை இடிச்சோன்ன டமால்னு பெருசா சத்தம் கேட்டிருக்குமோ இல்லையோ? அப்ப மந்திரி அம்சவல்லி எழுந்து ஓடி இருக்கலாமோ இல்லையோ? லாரியை திருப்புற மாதிரி டக்கு டக்குன்னு ஈஸியா ரோட் ரோலரை திருப்ப முடியாது. அதான் பார்த்தேன்.
அது இல்ல ஓய்,
செத்து போன மந்திரி ரத்தத்துல தூக்க மாத்திரை மது போன்ற போத வஸ்துக்கள் இல்லைன்னு டாக்டர் சர்டிபிகேட் சொல்றது. அன்னைக்கு நீங்க தானே கோர்ட்ல வாதாடினேள். என்ன முறைக்கிறேன்? உங்களுக்கு மகனா இருக்கிறத விட இன்னைக்கு சாஸ்திரியாருக்கு மருமகனா இருக்கிறதா பிடிக்கிறது. எக்ஸ்கியூஸ் மீ சார், கேக்கு சாப்பிடறத கூட விட்டுட்டேன்.
சோ கொலையை என் கட்சிக்காரர் செய்யவில்லை. ஏற்கனவே வேறு யாரோ ஒருவரால் கொலை செய்யப்பட்டு மந்திரியின் பிணம் கீழே கிடந்திருக்க வேண்டும். அதன் மேல் ரோட் ரோலர் ஏறி இருக்க வேண்டும். ரோட் ரோலர் ஏறினதுனால நன்னா அம்மியில வச்சு அரைச்ச தேங்காய் சட்னி மாதிரி மந்திரியோட பாடி ஆயிருக்குமோ இல்லையோ? அதனால கத்தியோ துப்பாக்கி குண்டோ அல்லது கழுத்து நெரிச்ச குண்ண அடையாளமோ இருந்திருந்தா கூட அது பிரேத பரிசோதனையில் சரியா தெரிய வாய்ப்பில்லை. ஓகே, கொலையை யார் செஞ்சாங்க தெரியுமோ?
யாருக்கும் தெரியாதோ இல்லையோ, நேக்கும் தெரியாது.
ஐயர் பேச்சுல எல்லாம் கில்லேடுதான், ஆனா லொள்ளு தாங்க முடியலப்பா.
பட் கூடிய சீக்கிரம் எல்லாருக்கும் தெரிய வைப்பேன். Wait and see.
Wait and see. அர்த்தம் புரியல. இன்னும் நீ முழுசா தப்பிக்கலையா? அடுத்த வாய்தால தெரியுமா? எடிசன், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா ஐயா? மகஜர் கொடுக்க வந்த இடத்துல அதுவும் மந்திரி வீட்டுல பீடி எடுத்து வாயில வைக்கிறிய. எடியா பீடிய.
ஏய், தம்மடி கூட நீங்க போர்டு போட்டிருக்கா? என் கை என் வாய் என் காசு, நான் அப்படித்தான் அடிப்பேன்.
இந்த லொள்ளெல்லாம் பேசாத, நமக்கு காரியம் ஆகணும். மழையாலும் புயலாலும் பாதிக்கப்படாத மாதிரி நம்ம சேரி ஜனங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு மந்திரி கிட்ட மகஜர் கொடுக்க வந்திருக்கோம். ரொம்ப அடக்க ஒடுக்கமா நடந்துக்கணும், அதை மறந்துடாத.
நான் மறந்துடலையா? மந்திரிக்கு தான் மறந்துடுறாங்க. இது எத்தனாவது மகஜர் தெரியுமா? பதினேழாவது மகஜர்.
நெக்ஸ்ட்
கூப்பிடுறாங்க. அடக்கம் அடக்கம் அடக்கம்.
மந்திரியை பார்த்து மகஜர் கொடுக்கணும் சார்.
என்கிட்ட கொடுத்துட்டு போங்க.
ஓட்டு மந்திரிக்கு தானே போட்டான்.
எடிசன் பேசி கெடுத்துறாத.
அதுக்காக ஒவ்வொருத்தரையும் மந்திரி தனித்தனியா பார்க்க முடியுமா என்ன?
ஓட்டு கேட்கும்போது தனித்தனியா காலில் விழுந்தானே ஓட்டு கேட்டீங்க.
எடிசன் பேசி கெடுத்துறாத அண்ணா.
இது ரொம்ப பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கு.
யோ கம்முன்றியா, அவனுக்கு ஊழ குசும்பு கொஞ்சம் ஜாஸ்திங்கண்ணா. நீங்க மந்திரி கிட்ட சொல்லி எங்க ஏழை ஜனங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருங்கண்ணா. அண்ணா நீங்க சொன்னா நடக்குங்கண்ணா. நான் வரணுங்கண்ணா. யோ வாயா அண்ணா, நான் வரணுங்கண்ணா.
ஆறு கோடிக்கு முடிச்சிடணும்.
ஆமாண்ணா.
ஐயய்ய, என்னப்பா அது எப்ப பார்த்தாலும் மூக்குறிஞ்சிட்டு?
நமக்கு எப்பவுமே சைனஸுங்க.
ம், சிந்திராப்படி இருந்தா வெளியில போய் சிந்திட்டு வா, வீட்டுக்குள்ள சிந்தி அசிங்கப்படுத்துறாத.
தங்க, உங்களுக்காக புதுசாக ஒரு டேப் ரெக்கார்டர் வாங்கிட்டு வந்திருக்கேங்க.
ஆ, அப்ப ஏதோ விஷயம் இருக்குங்கிற. சார் பாட்டை கேட்டுட்டு நான் போய் பேசி முடிச்சுட்டு வரேன்.
திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே,
ஏய், ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுப்பா.
பயந்து விடா. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது.
அட ஆஃப் பண்ணுப்பா.
அப்ப நாங்க வரோமா.
அப்ப நாங்க வரோமா?
ஆ, இப்படியே சுத்திட்டு இருக்கியே, உனக்கு லட்சியம் எல்லாம் எதுவும் இல்லையா?
நமக்கு என்னங்க தங்க லட்சியம்? உங்களை பார்க்கறது தானுங்க லட்சியம்.
ஆ, நம்ம லட்சியம் என்னன்னு சொல்லு.
சொல்லுங்க.
கோடி கோடி கோடி.
எங்கேங்க தெருக்கோடிங்களா?
நான் எதுக்கு பாப்பு தெருக்கோடிக்கு போகணும்? நான் நிரந்தர அமைச்சர்.
<laughs> நிரந்தர அமைச்சருங்களா? நிரந்தர மனுஷனே கிடையாதுங்க தங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் செத்து போய் போனமாயிருவானுங்க. நிரந்தர பணம் கூட கிடையாதுங்க. எரிச்சா சாம்பலும் புதைச்சா மண்ணுங்க.
ஏ, தத்துவெல்லாம் பேசாத, வந்த விஷயத்த சொல்லு.
ஆ, அது அவசரமா நம்மளுக்கு பணம் வேணுங்க.
என்னது?
அட்லீஸ்ட் லட்சமாவது வேணுங்க.
அதான் அன்னைக்கே சொல்லிட்டேனப்பா, பத்து காசு கூட தர முடியாதுன்னு.
கொஞ்சம் பழசெல்லாம் நினைச்சு பாருங்க தங்க.
எனக்கு பழசுலாம் நினைச்சு பார்க்க போர் அடிக்கும். நீ வேணா நினைச்சு பார்த்துட்டு ஒரு டம்ளர் காஃபி குடிச்சிட்டு போ. ம்.
ஒரு காலத்துல இவன் நம்ம கிட்ட
தெய்வமே தெய்வமே, பூங்கிற உங்க பேருக்கு தகுந்த ஆப்ல உங்க காலும் பூ மாதிரியே இருக்கு.
காலம் கீழ் காக்கா பிடிக்கூடாதுன்னு சொல்லிக்கணும் இல்ல? என்னடி மேல என்னடி வேணும்?
தெய்வமே, வரப்போற இடைத்தேர்தல்ல குப்புசாமி அண்ணாகிட்ட சொல்லி எனக்கு ஒரு சீட் வாங்கி கொடுங்க. இந்த இடைத்தேர்தல்ல நான் நிக்கிறேங்க.
இடைத்தேர்தல் இடைத்தேர்தல் இடையில் ஒரு தேர்தல். முதல்ல இந்த இடைத்தேர்தல் நான் நிக்கிறேன், அதுக்கப்புறம் அந்த இடைத்தேர்தல் நீ நிக்கிறத பத்தி குப்சாமி எனக்கிட்ட பேசுவான்.
எக்ஸ்கியூஸ் மீ, ஆக்சுவலா என்ன இது?
செத்து போன மானோட கொம்பு சாமி இது. மணி வர்றாப்ல, ஏதாவது எக்ஸசைஸ் பண்ற மாதிரி நடி சாமி.
ராம் ராம் ஹரே ராம்.
டேய் நிறுத்துறா. என்னடா இது?
பஸ்கிங்கண்ணா.
என்ன பஸ்கி? மார்கழி மாசம் பஜனை கோஷ்டில சப்ளா கட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
அப்படி சொல்லப்படா.
பின்ன சப்ளா கட்டைய பலா கட்டைன்னு சொல்லுவாங்களா?
ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க குரு, நான் சிஷ்யன். நீங்க ஒரு தடவை எப்படின்னு சொல்லி பண்ணேன்னா அப்படியே புடிச்சுட்டு பண்ணிடுவேன்.
பொழைக்கிற புள்ள தொழில் கத்துக்கிற முறை. டேய் போடா, மரியாதை தெரியாத பையன். நேத்துக்கு வந்த பையன் எவ்வளவு மரியாதை நடந்துக்கிறான் பாரு. டேய் பஸ்கிங்கிறது குதிங்கால்ல போடுற அளவுக்கு உட்கார்ந்து எந்திரிக்கணும்.
சொல்லுங்க.
அண்ணன் என்ன பாரு, நான் செய்யறேன் அது மாதிரி செய். என்ன பாரு, காலை ரெண்டையும் நல்லா விரிச்சு வச்சுக்கிட்டே இப்படி கையை ரெண்டையும் மேல தூக்கிற வச்சுக்கிட்டேன்னு உட்கார்ற. ஐயோ அம்மா!
ஆ ஆ ஆ ஆ. டேய் யாரா இது?
இவன் தான் மான்கம்பு கீழ போட்டான்.
நாட்டிய பள்ளியை துவக்க வரும் நாயகனே, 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 நாட்டிய பள்ளியை துவக்க வரும் நாயகனே.
குழந்தைகள்லாம் சூப்பரா இருக்கும் போல இருக்குதா?
நமக்கு டீச்சர் தான் எனக்கு பிடிச்சது.
புவர் டேஸ்ட் பா.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
எத்தனை குழந்தைங்கம்மா படிக்குது?
நூத்தி இருபது பேருங்க.
நூத்தி இருபது குழந்தைங்க படிக்குதாம்மா.
லேட் ஆகுதுங்க தங்க, மீட்டிங் போகணும். ரிப்பன் வெட்டுங்க.
யோ, கத்திரிக்கோள் எல்லாம் பல்லியா கிடைக்க முடியாது. கத்திரிக்கோள் எங்கம்மா?
உமா கத்திரிக்கோள் எங்கம்மா?
ஜானகி கிட்ட இருக்கு டீச்சர்.
ஆமா ஜானகி சிஸ்டர் சீக்கிரம் கொண்டு வாமா.
எடுத்துக்கோங்க,
தங்க வெட்டுங்க. அட வெட்டுங்க.
வெட்டுங்க.
சரிங்க. எப்படி நம்ம கப்பல்?
சேலை சரோஜா ரேஞ்சுக்கு சும்மா கும்முன்னு இருக்குதுங்க.
யோ, பழைய பாட்டியே சொல்லாதய்யா, புதுசா ஏதாவது சொல்லு.
Good morning sir.
அயல் நாட்டு ஆரணங்கே வணக்கம். ஏய்,
எனக்கு தங்க பேசி முடிச்சிடலாமுங்களா?
என்ன என்ன பேசி முடிக்க போற? அது யார் தெரியுமா? கேப்டனுடைய சம்சாரம். விஷயம் தெரிஞ்சு வேலை எழுதி கொடுத்துட்டு போயிட்டான்னா கப்பல் முதக்காது, முழுகிற.
ஆ, கப்பல் எப்படிங்க தங்க முதக்குது?
பூவே, நாட்டுல மிதக்கிற விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு, அதையெல்லாம் விட்டு போட்டு கப்பல் எப்படி முதக்குது, கவர்மெண்ட் எப்படி முதக்குதுன்னு கேட்டு கத்திரிக்கோள் பார்ட்டி பத்தி என்ன நினைக்கிற?
ஐயோ தங்க, அது மீனாட்சி சுந்தர சாஸ்திரியோட பொண்ணுங்க.
தெரியும் யா, நான் என்ன இப்ப தள்ளிட்டு வர்றதுக்காக கேக்குறேன்? முறைப்படி தாலி கட்டுறதுக்காக தான் கேக்குறேன்.
ஒரு கழுத்துக்கு என்னங்க தங்க வயசு?
ஏழு ஏழு ஒன்று ஏழு ஏழு நாற்பது.
ஏழு கழுதிக்கு
டேய், நீ எங்க வரேன்னு எனக்கு தெரியுது. ஏன்டா உனக்கு ஏழு எழுத வயசாச்சு, உனக்கு எது கல்யாணம்னு கேக்குற? இங்க பாரு பூவே, அவளோ பெரிய அழகி, அவங்க அப்பனோ பெரிய அறிவாளி, நானோ பெரிய மந்திரி, நான் பண்றதோ பெரிய குல்மாலு. இந்த நாலு சேர்ந்து என்னாக?
கும்தலை.